ரவுடி என்கவுண்டர் விவகாரம். திருச்சி மாவட்ட ஆட்சியர் வீட்டை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். ரவுடி கோப்பு நாகராஜன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். திருச்சி வாலிபரை என்கவுண்டர் செய்ய போலீசார் திட்டமிடுவதாக கூறி திருச்சி மாவட்ட ஆட்சியர் பங்களா முன்பு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் ரவுடி கோப்பு நாகராஜன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் அருகே கோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜன். இவர் மீது ஜீயபுரம் காவல் நிலையத்தில் 2 கொலை வழக்குகள் உட்பட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு SP சிறப்பு படையினர் சிலர் துவரங்குறிச்சி பகுதியிலிருந்து இவரை அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு நாகராஜன் மீண்டும் வீடு திரும்பவில்லை. நாகராஜனை அவரது உறவினர்கள் பல்வேறு இடங்களிலும் தேடியும் கண்டுபிடிக்க முடியாததால் சோமரசம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். ஆனால் அங்கு போலீசார் புகாரை பெற மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நேற்று இரவு நாகராஜ் மனைவி பிரேமா மற்றும் அவரது உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் கோப்பு பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் திருச்சி காஜாமலை ரோட்டில் உள்ள மாவட்ட ஆட்சியர் பங்களாவுக்கு திரண்டு வந்து நாகராஜை போலீசார் அழைத்து சென்று என்கவுண்டர் செய்ய திட்டமிடுவதாகவும் அவரை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ADSP Kodilingam தலைமையிலான போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த சூழலில் நாகராஜன் பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்ததாக அவரை கைது செய்த ஜீயபுரம் போலீசார் நாகராஜனை குற்றவியல் நீதிமன்றம் எண் 3இல் ஆஜர்படுத்தினர். நாகராஜன் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளது. ஆனால் அவர் கடந்த 2 ஆண்டுகளாக எந்த தவறும் செய்யாமல் திருந்தி வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. நாகராஜன் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
நான் வந்து திருச்சி மாவட்டத்திலேருந்து கோப்பு வில்லேஜுன்ற இடத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து நாகராஜ். அவங்க வந்து 2 மந்த்ஸாக வந்து எஸ்பி வந்து எப்படி ஒழுங்காக இருக்காங்களா என்னன்னு லோக்கல் ஸ்டேஷனில் வந்து விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் லோக்கல் ஸ்டேஷனில் உள்ளவங்க அவன் லிமிட்டில் வந்து நல்லா தான், அவன் ஒழுங்காக தான் இருக்கான்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எஸ்பி வந்து சொன்னார், லோக்கல் ஸ்டேஷனில் உள்ளவங்கள்ட்ட நீங்கள் என்ன வந்து ரவுடிசத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்களா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவனை பிடிச்சி நான் ஷூட் பண்ணுவேன், கை காலை உடைப்பேன் பிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து வீட்டை விட்டு போயிட்டு தனியாக இருந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நேற்று ஒரு 11 மணி போல் பிள்ளைங்களுக்கு கால் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் கட்டாச்சு. அப்போலேருந்து மார்னிங்லேருந்து நாங்கள் கால் பண்ணோம். ஆனால் ஆஃப்லைன்லேயே இருந்துச்சு. ஒரு 2 மணிக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சொன்னாங்க, இது மாதிரி போலீஸ் வந்து தான் பிடிச்சிட்டு போனாங்க, எஸ்பி டீம்லேருந்து தான் அப்படின்னு சொல்லி தகவல் வந்துச்சு. ஆனால் நாங்கள் 100க்கு ஃபோன் அடித்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஆனால் அவங்க எதுவுமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க. ஆனால் அங்கே பண்ணதுக்கு ஒரு லேடி சொன்னாங்க, நீங்கள் வந்து இங்கே பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்பாட்டில் காணாம போனாங்களோ அங்கே தான் கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க. அதனால் நாங்கள் நேராக இப்போது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து என் முன்னால் வரணும். எது ஏதாவது பண்ணாங்களா என்னான்னு எனக்கு ஒன்றுமே தகவல் தெரியாது. எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. மாமியார் வந்து ஹார்ட் பேஷண்ட்டு. அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. எப்போ வேணால் எது வேணால் நடக்கும். அந்த கண்டிஷனில் தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் தான் வந்து இது என் ஹஸ்பண்டை என் முன்னால் வந்து காட்டணும். அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்கக்கூடாது. அப்படி வந்திருந்தா அவங்க எஸ்பி தான் அதுக்கு காரணமே. அவர் சொல்லிட்டு தான் இருந்தார், காலை உடச்சிருவேன், சூட் பண்ணுவேன், அவனை எப்படி வேணால் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் ஓடிட்டே இருந்தார். தேவையில்லாமல் நம்ம விவசாயம் பண்ணுறப்ப எதுக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் எங்களை விட்டுட்டு நான் 2 குழந்தைங்கள வச்சுருக்கேன். என் குழந்தை வந்து சிபிஎஸ்சில் தான் படிச்சுட்ருக்கு. ஆனால் என்னன்னா ஒன்று, அவங்க 2 பேத்துக்கு அம்மா போட்டு அப்போ கூட அவங்க வரல. அவங்க அம்மா வந்து கூட ரொம்ப பேட் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அப்போ கூட அவங்க வந்து பார்க்கவே இல்லை. நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். இத்தனைக்கு கோல்டை வச்சு வச்சு தான் அவங்கள வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இன்ன வரைக்கும் 2 லட்சம் இருக்குது. யார்கிட்டையும் நாங்கள் ஹெல்ப் கேட்கல, எதுவுமே கேட்கல. ஆனால் இப்போது நைட்டில் இருந்து அவங்கள காணோம். நேரில் வந்து நான் அவங்கள பார்க்கணும். இதுக்கு வந்து போலீஸ் இல்லை கலெக்டர் இவங்க தான் ஏதாவது ஒன்று சொல்லணும். எஸ்பி பேர் வந்து வருண்குமார் சார். அவங்க தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அவர் அப்படின்னா நீங்கள் லோக்கல் ஸ்டேஷன் வேணாலும் விசாரிச்சுங்க. இந்த 2 இயர்ஸில் அவங்க மேலே ஏதாவது ஒரு கேஸ் இருக்கான்னு நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அவர் லிமிட்டில் அவங்க ஒழுங்காக தான் இருக்காங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையில முன்னாடி பண்ண ஒரு இது இப்போ வந்து அவங்கள துரத்தி துரத்தி அடிச்சிட்ருக்கு. மற்றபடி அவங்க மேலே எந்த ஒரு இதுவுமே இல்லை. நானும் ஒரு படித்தவ தான், MBA தான் படிச்சிருக்கேன். நானும் வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். குழந்தைங்கனால நான் வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துட்ருக்கேன். வேறு இப்போ வந்து குழந்தைங்க பெருசானா நானும் வேலைக்கு கிளம்பிடுவேன். நாங்கள் ஒழுங்காக தான் வாழ்ந்துட்டுருக்கோம், சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் போலீஸ்காரங்க தான் எங்களை வந்து இந்த மாதிரி வாழ பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க முன்னாடி சந்தர்ப்ப சூழ்நிலை செஞ்சதை வந்து அடிக்கடி சொல்லி சொல்லி காட்டி ஒருத்தவங்களை வந்து தப்புக்கு வந்து தூண்டுறதா தான் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வந்து அப்போ வந்து தப்பு ஒருத்தன் சந்தர்ப்பத்தில் செஞ்சானா செஞ்சுட்டே இருப்பான், அவன் திருந்தி வாழக்கூடாதா? அதை வந்து நீங்கள் தான் கேட்டு சொல்லணும். என் புருஷனை நான் கண்ணால் பார்க்கணும். அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? இதே மாதிரி தான் சப்போஸ் ரீசெண்டாக கூட ஜெகன் கொம்பன் சொல்லிட்டு அவங்களே எதுக்கு ஷூட் பண்ணீங்க, இப்படி தானே பண்ணீங்க. அதே மாதிரி என் புருஷனுக்கு ஏதாவது நான் என்ன பண்ணுவேன்? 2 குழந்தைங்கள வச்சுருக்கேன். இப்போ ஃபீஸ் வந்து கட்டணும்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டாங்க. 62,000 ரூபா நான் இப்போ பே பண்ணணும். அவங்க மாமியாருக்கு வந்து அப்பப்போ மாதம் மாதம் மருந்து வாங்கணும். திடீர்னு சப்போஸ் அவங்களுக்கு ஒன்றா நான் என்ன பண்ணுவேன்? ஒரு ஆள் வச்சு எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? நான் மெயின்டைன் பண்ண முடியுமா? சொல்லுங்கள். அது வந்து நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுக்காக நான் வந்திருக்கேன். என் பேர் பிரேமா.
ஊருக்குள்ள வந்து விசாரிக்க சொல்லுங்க.
நீங்கள் அப்படியே உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் ஊருக்குள்ளே வந்து அவங்க எப்படின்னு கேளுங்க. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா சும்மாலாம் வரமாட்டாங்க, பொய்யாலாம் வரமாட்டாங்க, நிஜமாக தான் வந்திருப்பாங்க. என் ஹஸ்பண்டை என் கண்ணால் காட்டணும். ஷூட் பண்ண அது பண்ண கையை உடப்பேன் காலை உடப்பேன்னு அவரே சொல்லியிருக்காரு. சொன்ன ஒரு காரணத்தாக நம்ம தப்பு செய்யாமல் எதுக்கு போகணும்னு சொல்லி தான் அவர் ஓடிட்டு அலைஞ்சார் ஒழிஞ்சு தப்பு செஞ்சு அவர் போயிருந்தா சரி பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் தப்பு செஞ்சார் இந்த ஏற்றுக்கலான்னு சொல்லலாம். ஒன்றுமே இல்லாமல் திருந்தி வாழ்ந்துட்டு ஒரு இதில் இருக்கப்போ அவங்க இப்படி பண்ண நான் என்ன பண்ணுறது? இப்போ வந்து 2 பேர்த்தையுமே நான் ஸ்கூலில் மறுபடியும் 62,000 ரூபா கட்டி பே பண்ணி படிக்க வைக்கணும். சிபிஎஸ்சில் மவுண்ட் லிட்டரால தான் படிச்சுட்டு இருக்கா என் பொண்ணு. வேணா நீ அங்கே கூட விசாரிச்சுக்கோங்க. அவ்வளோதான் சார்.